ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர 73வது பாடல். இந்த பாடல் குழந்தை பேறு உண்டாக சொல்ல வேண்டிய பாடல். யாரெல்லாம் குழந்தைக்காக காத்திருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் அபிராமி அந்தாதியில் வர 73வது பாடலாக தாமம் கடம்பு எனும் தொடங்கும் வரிகளில் உள்ள இந்த பாடலை தினமும் அன்னையிடம் வேண்டி வழிபடுங்க. நிச்சயம் குழந்தை பேறு கிடைக்க பெறுவீங்க. இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். தாமம் கடம்பு படைப்பஞ்ச பாணம் தனுக்கரும்பு யாமம் வைரவர் ஏத்தும் பொழுது எமக்கென்று வைத்த சேமம் திருவடி செங்கைகள் நான்கு ஒளி செம்மை அம்மை நாமம் திரிபுரை ஒன்றோடு இரண்டு நயனங்களே. இந்த பாடலுடைய பொருள் என்னோட யூடியூப் சேனலில் கொடுத்துருக்கேன், அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அபிராமி அன்னையை வேண்டி இந்த பாடலை சொல்லி வழிபடுங்க. அபிராமி அன்னை வேறு, திருக்கருக்காவூர்ல இருக்க கற்பரக்ஷாம்பிகை வேறு அல்லைங்க. அபிராமி அன்னை தான் கற்பரக்ஷாம்பிகையாகவும் இருந்து எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்றாங்க. நீங்களும் குழந்தை இல்லைன்னு வருத்தப்படாதீங்க. கற்பரக்ஷாம்பிகையை நினைச்சு இந்த பாடலை பாடிவாங்க, நிச்சயம் குழந்தை பேரு கிடைக்க பெறுவீங்க. அபிராமி அந்தாதியில வர ஒவ்வொரு பாடலையும் தினமும் பாடி வழிபடுங்க. அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.